தாத்தா
வாவ், என்னமா கண்ணு?
தாத்தா டிராக்டர் வண்டியில போலாம் தாத்தா.
இப்பதானே கண்ணு ஊர்ல இருந்து வந்திருக்கியா? முதல்ல சோறு சாப்பிடணும் பாத்திக்கியா, அப்புறமாட்டிக்கா தாத்தா டிராக்டர் வண்டியில உட்கார வச்சு தோட்டத்துல நல்ல பூரா சுத்தி காட்டுது, சரியா?
மாமா என்ன கீழே உட்காந்துட்டீங்க, வந்து மேல உட்காருங்க.
இருக்கட்டும் மாப்பிள்ள, மேல உட்காந்து எனக்கு அந்த அளவுக்கு வாட்டப்படாதுல, கீழே உட்காந்துக்கிறனே. என் பேரன் பேத்தி கூட பேசிட்டு விளையாடிட்டு கிடக்கும்ல. நீங்க மேல உட்காருங்க, பரவாயில்ல, இருக்கட்டும், நான் கீழே உட்காந்துக்கிறேன்.
அது சரி, வந்தோடனே ஆரம்பிச்சிட்டீங்களா? சரியாலா, ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு எங்க அப்பா மடி மேல ஆளுக்கு ஒரு பக்கம் உட்கார்ந்து கிடக்கீங்க. பாவம் அந்த மனுஷனுக்கு கால் வலிக்காதா? முதல்ல இறங்குங்க கீழே.
என் ராணி உடுமா, பேர புள்ளிங்க மடியில உட்காந்துக்கிட்டு விளையாடுறதுலாம் ஒரு பாக்கியம் பாத்துக்க. எனக்கு இப்படி நாள் கழிச்சு இப்பதானே கிடைச்சிருக்கு. என் பேர புள்ளிக்கு என் மேல உட்காருதுங்க, இதுல என்ன இருக்கு பாரம்? இதெல்லாம் ஒரு பாக்கியம் பாத்துக்க, உடு.
சரியா பா, இங்க வந்துச்சீங்களா? இனிமேட்டு என் பேச்சு சுத்தமா கேட்காது. இனிமேட்டு உங்க செல்லங்க. இனி நான் அடிச்சாலும் திட்டினாலும் உடனே நீங்க கேட்கறதுக்கு வந்துருவீங்களா? இதுக்கப்புறம் பாருங்க, இவங்க ஆட்டம் ரொம்ப அதிகமா இருக்கும்.
எல்லா பேர பசங்களும் அப்படித்தான் ராணி. தாத்தா பாட்டி வீட்டுக்கு போனா அவங்களுக்கு சொர்க்கம் மாதிரி பாத்துக்க. நம்ம வீட்டுல இருந்தா நம்ம சொல்ற பேச்சைகளை கேட்கலன்னு நமக்கு கோவம் வந்துடும், அடிச்சு போடுவோம். ஆனா அங்க போனோம்னு வச்சுக்க, இவங்க சொல்றதே அவங்க கேட்பாங்க, அப்படியே தலைகீழா மாறிடும்ல.
சரியா சொன்னீங்க மாப்பிள. பேர பிள்ளைங்க தாத்தா பாட்டிங்களுக்கு உசுறு உலகம் எல்லாம் அவங்க இருக்கிற வரைக்கும் சந்தோஷம் தான். நாங்க சொல்றது இப்ப உங்களுக்கு புரியாது. நாளைக்கு நீங்க பேரன் பேத்தி எடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த அருமையா உங்களுக்கு புரியும். ஏமா போதும்மா, இப்ப நீங்க சப்பாட்டுக்கு வந்துட்டீங்களா? சரி சரி, நான் சப்போர்ட்டுக்கு வரல, சப்போர்ட்டாவோ விக்கல. முதல்ல நீங்க சாப்பிடுங்க. இந்தாங்க பூமாரி கண்ணே, கவின் கண்ணே, ஆயா உங்களுக்கு சோறு ஊட்டி விடட்டுமா? சரி ஆயா. ஏமா அவங்க என்ன சின்ன குழந்தையம்மா, அவ கையில தட்டுல சோறு போட்டு கொடுத்தா அவ சாப்பிட போறா. நீங்க வேற ஊட்டி விடணுமா? ஒரு மணி நேரமா உட்காந்து சாப்பிட பாத்துங்க. பரவாயில்லட்டி, நான் பாத்துக்கிறேன். நீ சாப்பிடு, மாப்பிளைக்கு வேணுன்றதுல எடுத்து போட்டு சாப்பாடு போடு, சரியா? நான் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு ஊட்டுதேன்.
அத்தை, நீங்களும் வாங்க சாப்பிடுவீங்க. மாமா நீங்களும் வாங்க சாப்பிடுவீங்க.
இருக்கட்டும் மாப்பிள்ள, என்ன அவசரம், பொறுமையா சாப்பிட்டுக்கிறோம். நீங்க சாப்பிட்டுக்க முதல்ல. ஊர்ல இருந்து பயணம் பண்ணி வந்திருக்கீங்களா? பஸ்ல சரியா சாப்பிட்டுக்க மாட்டீங்க, கலப்பா இருக்கும். சாப்பிட்டு குடிச்சிட்டு ஒரு குட்டி தூக்கத்து போறீங்க.
தாத்தா நம்ம வெளியே போலாம் தாத்தா.
வெளியே போலாமா? சரி, வேடிக்கை பார்த்துக்கிட்டே பிள்ளைகளை சாப்பிட. ஏட்டி சாப்பாடு எடுத்துக்கிட்டு வெளியே வாட்டி பிள்ளைகளை கூட்டிட்டு நான் வெளியே போறேன்.
ஆ சரி போங்கங்க. ராணி, கோழிக்கறி உள்ள கிடக்கு பாரு, மாப்பிளைக்கு கொண்டாந்து போடு சரியா? என்ன வேணும்னு மாப்பிளைக்கு கேட்டு எடுத்து போடு சாப்பாடு. நான் போய் குழந்தைங்களுக்கு சோறு ஊட்டிட்டு வரேன். ஆ சரிங்கம்மா. பாத்தீங்களாங்க உங்க பிள்ளைங்க ரெண்டு பேரும் எப்படி ஓடுறது பாருங்க.
ஆமா ஆமா, தாத்தா பாட்டி பார்த்தாலே அப்படித்தானே. இனிமேட்டு உனக்கு ரெஸ்ட் தான், அவங்களுக்கு தான் ரெஸ்டே இல்லாம ஓடிட்டு கிடப்பாவோ. சரி சரி ராணி, மேல வந்து பக்கத்துல உட்காரு, ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல உட்காந்து சாப்பிடுவோம்.
பாரு, மாமியார் வீட்டுக்கு வந்தோடனே என் மேல பாசம் போட்டுக்கிட்டு வருதா?
அப்படி இல்ல ஒண்ணும் இல்ல. அங்கன்னா எங்க நீ வீட்டு வேலை வீட்டு வேலைன்னு செஞ்சுட்டு இருப்பேன், நானும் வெளி வேலை வெளி வேலைன்னு ஓடிட்டு கிடப்பேன். ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிடறதுக்கு ஏதாவது நேரம் கிடைக்கா? அப்படியே கிடைச்சாலும் இந்த கடனு அந்த கடனு, இந்த செலவு அந்த செலவுன்னு பேசுறதுக்கே நேரம் சரியா போகுது. இப்படி எல்லாம் ஊருக்கு எங்கன்னா டூருக்குன்னு போனாத்தானே மனசு நிம்மதியா இருக்கும். நமக்கு தான் இம்பட்டு நாளா அந்த வாய்ப்பே அமையலையே. இப்பதான் மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கு, மனசுக்கு நிம்மதியா இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் பேசுறதுக்கும் இப்பதான் நேரம் கிடைக்கு. அது மட்டும் இல்ல, நீ வீட்டு வேலை வீட்டு வேலைன்னு செஞ்சு ரொம்ப உடம்பு அழுத்து போயிருப்பேன். இனிமேட்டு எந்த வேலையும் செய்யாம படுத்துட்டு நல்லா ரெஸ்ட் எடு, சரியா? பிள்ளைங்களாத்தையும் உங்க அப்பா அம்மா பாத்துக்கிடுவாவுல.
பிள்ளைகளை அவங்க பாத்துக்குவாங்க, மத்த வேலையில யார் பாப்பாவ? பாவம் எங்க அம்மா வயசான காலத்துல உடம்பு முடியாம இருக்காங்க. வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு அவங்க தானே கஷ்டப்படணும்.
நீ தான் கஷ்ட கஷ்டம்னு சொல்லணும். அவங்களுக்கு கேட்டு பாரு, இதுதான் இஷ்டம்னு சொல்லுவாவோ. அவங்களுக்கு அதுல பெருசா தெரியாது பாத்துக்க. இங்க இருந்து போற வரைக்கும் உன்னை நல்லா பாத்துக்கிடுவாங்க. நீ எதுவும் கவலைப்பட தேவையில்ல. சாப்பிட்டுட்டு நல்லா படுத்து உறங்கு. கனவுல மட்டும் நான் வரேன்னு மட்டும் போன போட்டு சொல்லிவிடு.
அரை துறைக்கு ஆசை பத்தியா? கனவு காணும்போது நான் எதுக்கு உங்களை பத்தி நினைக்கிறேன்?
அப்ப வேற யார பத்தி நினைப்பியா?
எனக்கு பிடிச்சவங்களை பத்தி தான் நினைப்பேன்.
அது சரி, உன் புருஷன் என்னைய தானே உனக்கு ரொம்ப பிடிக்கும், அதுதான் எனக்கு நல்லா தெரியுமே.
சரி சரி சாப்பிடுங்க. இவங்க போன் நம்பர் எங்கனோ எழுதி வச்சு எங்கன்னு தெரியலையே. இந்த கிடக்குல்ல. ஏம்மா என்னடி? ஏம்மா, என் மாமியார் கிழவி என் புருஷனை கூட்டிட்டு ஊருக்கு போயே திருவன்னு ஒத்த கால நிக்காவோ. எவ்வளவோ பேசி பார்த்துட்டு அவங்க கேட்கற மாதிரியே தெரியல பாத்துக்க. ஐயோ இந்த பொம்பளை வேற, நீ இருக்கிற பிரச்சனை போதாது, இது வேற தொல்லை பண்ணி கிடக்கு. நீ போ, நான் வந்து அந்த மட்டும் பேசுதேன். இப்ப என்ன கலெக்டர் ஆபீஸ்ல கையெழுத்த போட்டுட்டு கிடக்க? சும்மா தனமா கிடக்க, வந்து பேசு. அடி, உன் அன்னிக்காரியோட அப்பா அம்மாக்கு போன போட்டு பேசிட்டு வாரே. உன் அண்ணங்கார வேற கோமா பேசிட்டு போயிருக்கால. அவங்களுக்கு போன போட்டு கரெக்டா ஊர் வந்து சேர்ந்தாவளா அப்படின்னு கேட்டுவிட்டு உடனே திருப்பி அனுப்ப சொல்லி பேசிட்டு வாரே. இரு, நீ போய் உன் மாமியார் கூட பேசிட்டு இரு, போ. இந்த பாருமா, உன் மகனே திரும்பி வந்து மறுபடியும் எங்க கிட்ட நல்லா பேசினாலும் நாங்க பேசுற மாதிரி இல்ல பாத்துக்க. அசிங்கப்படுத்தி விட்டு இப்ப என்ன திருப்பி வந்தா மட்டும் அண்ணா அண்ணன் கூப்பிடுவனே ஒரு நாள் நினைக்காத. எட்டு வாய் மட்டும் அமைதியா இருக்கியா? என் மாமன் இல்லாம இந்த வீட்டுல நான் ஒரு நாள் இருக்க மாட்டேன் பாத்துக்கியா. இப்ப சாவணி அமைதியா இரு. மாப்பிளைக்கு வேற உடம்பு முடியாம கிடக்கு. ஏதாச்சும் ஒண்ணு நீ ஓடுவியா? உன் மாமியார் ஓடுவாளா? நான் ஓடுவேனா? ஓட்ட பயந்து வச்சாலும் என்னால ஓட முடியாது பாத்துக்க. அப்படிப்பட்ட நிலைமையில கிடக்கு. நீ பேசாம வாய் முடிச்சு அமைதி இரு. உன் அண்ணகார வந்து எல்லாத்தையும் பாத்துக்கிடுவா. போ இங்கிருந்து. ஆமா, செய்யறத சொல்லி காட்டுறாவோ. இதுல ஒரு பழப்பு. கொஞ்சம் விட்டோம்னா இதா சாக்குன்னு மாப்பிள்ளையே அங்கனே மடக்கி போட்டுருவாவோ. இந்த சம்மந்தி வீட்டுக்காருக்கு போன போட்டு முதல்ல என் மாமனை திருப்பி அனுப்ப சொல்லணும்.
புடி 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 புடி. என்ன இது இப்படி மூச்சு வாங்குதே?
ஆச்சு ஆச்சு. வந்து ரெண்டு பேரும் ஒரு வாய் சோறு வாங்கிட்டு ஓடுங்க. வாங்க இங்க.
என்னது இது, ஊர்ல இருந்து சம்மந்தியமா போன் பண்றாவோ? மல்லிகா, மல்லிகா இங்க வாட்டி.
என்னங்க?
ஏட்டி, ஊர்ல இருந்து சம்மந்தியமா போன் அடிக்காவோ, என்ன விஷயம்னு தெரியலையா? இந்த பியாசு.
ஏக்க நீங்களே பேச வேண்டியதானே. மாப்பிள்ளை பேர பிள்ளைகளா பத்திரமா வீடு வந்து சேர்ந்தாங்களானே கேட்கறதுக்காக தான் போன் அடிப்பாவளாக்கா.
ஏட்டி, இந்த அம்மா தான் நமக்கு போன் அடிச்சு பேசியே பேசாதே. அது போன் பண்ணல ஏதாச்சும் ஒரு வில்லங்க வந்து இருக்கும். அதுலயும் மாப்பிள்ள வந்து அவர் தான் போன் வச்சிருக்காருல, அவருக்கு பண்ணாம நமக்கு பண்ணுதே, அது கொஞ்சம் சந்தேகமா இருக்கு.
நீங்க வேற மாப்பிள்ளை போனே ஒருவேளை சார்ஜர் இல்லாம ஆப் ஆயிடுச்சு என்னமோ, அதான் அந்த அம்மா பயந்துக்கிட்டு நம்ம கடிக்க போல. இந்த குடுக்க, இதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு கிடக்கீங்க. நானே பேசுறதே குடுக்க. ஹலோ சம்மந்தியம்மா, சௌக்கியமா? எங்க நீங்க இருக்க விட்டாதானே?
என்னடி என்னாச்சு?
ஏன் சம்மந்தியமா இப்படி பேசுறீங்க? நல்லா இருக்கீங்களான்னு கேட்டோம். அதான் சொல்லுதனே, நல்லா இருக்குன்னு சொன்னா தானே நல்லா இருக்க முடியும். நாங்க தான் நாசமா போயிட்டோமே. ஏன் சம்மந்தியமா இப்படி பேசுறீங்க? ராதாவுடைய வீட்டுக்காருக்கு உடம்பு முடியலன்னு ராணி போன்னு சொல்லி இருக்குதியா. இப்ப எப்படி இருக்கு உடம்பு? நல்லா இருக்கா அவருக்கு? பரவாயில்லையா முன்னைக்கு விட? ஆமா, நாங்க எப்படி போனா உங்க மாவளுக்கு என்ன? எங்க பத்தி அவளுக்கு என்ன அக்கறையா இருக்கு? அக்கறை இருந்தா இப்படி எங்களை அம்மாவோட விட்டுவிட்டு புருஷனை பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு உங்க பிறந்த வீட்டுக்கு வந்திருப்பாளா? என் பிள்ளையவே என்கிட்ட சண்டை போட்டு வச்சுட்டு பொட்டி படிக்க தூக்கிக்கிட்டு பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு போயிட்டான். இங்க இருக்கிறவங்களுக்கு சோத்தை யாரு பொங்கி போடுவா? வீட்டு வேலை யாரு செய்வா? மாப்பிள்ளை உடம்பு முடியாம கிடக்காரு, மத்த வேலையெல்லாம் யாரு பாப்பா? ஆனா உங்க மவளுக்கு யாரு பத்தி எதை பத்தி அக்கறையே இல்ல. அவளுக்கு அவ புருஷனும் பிள்ளைங்களும் நல்லா இருக்கணும், தூக்கிட்டு ஓடி போயிடணும். அதான் அவளுக்கு என்ன? ஏன் சம்மந்தியமா இப்படி பேசுறீங்க? பிள்ளைகளுக்கெல்லாம் பறிச்சு விட்டு லீவ் விட்டாச்சுல, அதனாலதான் இவ கூட்டிட்டு வந்திருக்கா. அதுக்கு போய் நீங்க தப்பா நினைச்சிட்டேல.
என்னடி என்ன சொல்றாவோ?
பாத பாதா பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் லீவ் விட்டதுனால அவ புறப்பட்டு வரல. இங்க வந்துகிட்டு வீணா வேலை செஞ்சுக்கிட்டு நாம எதுக்கு இவளுக்கு வேலைக்காரி மாதிரி வேலை செய்யணும், சோத்த பொங்கி போடணும்னு சொல்லி புருஷனை கூட்டிக்கிட்டு போயிட்டா. அப்படிலாம் ஒண்ணும் இருக்காது சம்மந்தி. இந்த பாருங்க, உங்க மவன் எப்படி வேணாலும் உங்க கூட இருக்கட்டும், நான் அதெல்லாம் எதுவும் சொல்ல விரும்பல. ஆனா என் மவன் எனக்கு வேணும் பாத்தீங்க. அவன் கோச்சுக்கிட்டு அவன் அங்க வந்து உட்காந்துட்டு இருக்கா. இதுல கொஞ்சம் கூட சரியில்லை. கூட பிறந்தவன் இங்க கஷ்டப்பட்டு கிடக்கான். அவன் என்னன்னா அங்க வந்து உட்காந்துட்டு கிடக்கான். முதல்ல என் மவனை நாளைக்கு திருப்பி அனுப்புற வழியை பாருங்க. இதா சாக்குன்னு மாப்பிள்ளைய வீட்டோட வச்சுக்கலாம்னு கனவு கண்டுட்டு கிடக்காதீங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். முதல்ல என் மவனை மறுபடியும் என் வீட்டுக்கு அனுப்பிச்சு வைங்க. அப்படிதான் சொல்லிட்டேன். வைங்க.
கதி என்னடி என்னாச்சு? அந்த அம்மா என்னதான் பேசிச்சு? முகமே ஒரு மாதிரி வாடி போயிருக்கு. என்னடி
என்னன்னு தெரியலங்க. அந்த அம்மா பாட்டுக்கு கடமுடா கடமுடன்னு தண்டவாளத்துல ரயில் ஓடுற மாதிரி பாட்டுக்கு கத்திட்டு கிடந்துச்சு. அப்புறம் போன படக்குன்னு கட் பண்ணி பிடிச்சி. ஆனா ஒண்ணுங்க, அந்த அம்மா பேசுனதை வச்சு பார்க்கும்போது மாப்பிளையும் நம்ம மவளும் ஏதோ சண்டை போட்டுட்டு இங்க வந்திருக்காங்க போலட்டு தெரியுது. எனக்கு என்னமோ இது சரியா படல. ஒருவேளை அந்த அம்மா வந்து சொல்லிச்சு வீட்டோட மாப்பிள்ளைய அப்படியே என் மவனை வச்சுக்காதீங்க, மறுபடியும் அமுச்சு வைக்கணும்னு சொல்லிச்சு. அதெல்லாம் சொல்றது பார்த்தா மாப்பிள்ளை சண்டை போட்டுக்கிட்டு இங்க வந்திருப்பாரோ.
நினைச்சேன் அந்த பொம்பளைக்கு இதே தானே வேலை. போன போட்டா பாசமா ரெண்டு வார்த்தை பேசணும்னா அன்னைக்கு எண்ணமே கிடையாது. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு சண்டை போடுறதானே வேலை. அதனால வாண்ட கொடுத்தி சரி பொம்பளைக்கு பொம்பளை நீங்க பேசிக்கிடுவீங்க, ஆம்பளை நான் வந்து ஆத்திரம் வந்துருச்சுன்னா அப்புறமாட்டிக்கு கண்ணா முன்னாடி பேசுவேன். அதனால தான் வாண்ட போன கொடுத்தேன். அந்த பொம்பளைக்கு வாய் கொழுப்பு ரொம்ப நீளுது.
என்னவா இருக்குன்னு தெரியலையே. நம்ம கூப்பிட்டு வச்சு நம்ம மவகிட்டயும் மாப்பிள்ளைகிட்டயும் பேசுவோமா?
அடியே பயிற்சி இனி வாய் மூடிட்டு அமைதியா இரு. அவங்க இப்பதான் பஸ்ல பயணம் பண்ணிட்டு ஊர்ல இருந்து வந்திருக்காவோ. நம்ம பியார் மேத்தியோட நம்மளோட சந்தோஷமா இருக்கிறது அந்த அம்மாக்கு பிடிக்கல பாத்துக்கா. அது அப்படியே பேசிட்டு தெரியுது. இந்த மாதிரி இப்போ இதுக்கு எதுவும் கேட்டு போனா அவங்களுக்கு மனசு கஷ்டமானவங்களா, கொஞ்ச நாள் போட்டோம் பொறுமையா உட்காரச்சு விசாரிப்போம். அதை விட்டுட்டு வந்த உடனே ஏதாவது நம்ம கேட்டோம்னா அப்புறம் மாப்பிள்ளைக்கு கோவம் வந்து கிளம்பி போயிட்டு போறாரு. பேசாம அமைதியா இரு, சரியா?
ஐயா, அந்த மாதிரி நாளைக்கு மாப்பிள்ளைய அனுப்ப சொல்லி சொல்லுதே.
ஆமா, அவ சொல்ல பைத்தியக்காரி, நீ பேசாம அமைதி இரு. வந்த உடனே அவங்க கிட்ட கேட்டா அவங்களுக்கும் கோவம் வரும். என்ன ஏதுன்னு பொறுமையா ஆறாம் முறை உட்காந்து விசாரிப்போம். இப்போதைக்கு அமைதியா விடு, அவங்க சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும், சரியா?
சரிங்க.
நீ போய் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு ஊட்டு போ. இந்த பொம்பளைக்கு ரொம்ப தான் வாய் கொழுப்பு. பொண்ணை பெத்தவனா அப்படியே அடங்கி போயிடணுமா? வருஷ கணக்குல ஏன் அவளை அனுப்பாம அவ வீட்டுலயே வச்சு கிடக்கா. வருஷத்துக்கு ஒரு முறை ஏன் அவன் இந்த பக்கம் வந்துட்டாலே போதும், உடனே போன் அடிச்சு எப்போ வருவியா எப்போ வருவீங்கன்னு போன மட்டும் கேட்க வேண்டியது. இவளுக்கெல்லாம் என்னன்னு தெரியல. அவ பெத்த மாவ மட்டும் அடிக்கடி வீட்டுக்கு வந்து போகணும். ஆனா மத்த வீட்டுல இருந்து வந்த மருமக மட்டும் பெத்த வீட்டுக்கு போக கூடாது.
வாங்க தாத்தா, எங்களை புடிங்க.
ஆ இந்த வரேன் கண்ணுங்களா, சாப்பிடுங்க.